ஸோ ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். சிறகடிக்க ஆசை ப்ரொமோ ரிவ்யூ பார்க்கலாம். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல்லைக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிக்கோங்க. ரோகிணி பண்ண ஒரு பெரிய தப்பு என்ன அப்படின்னா வித்யாவை பகைச்சிக்கிட்டது தான். நான் ரோகிணி என்ன தான் அவங்க பண்ண எல்லா தப்புக்கும் ஆதாரத்தை அழிச்சிக்கிட்டே வந்திருந்தாலும், ஆனால் வித்யா தான் ரோகிணியோட மிகப்பெரிய ஆதாரமே. ஸோ எல்லா தப்புக்கும் அவங்க கூட வந்திருக்காங்க அப்படின்றதால வித்யா ஒரு வார்த்தை சொன்னாலே போதும், ரோகிணி ஒட்டுமொத்தமாக மாற்றுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இப்போது முத்துக்கு பார்த்தீங்கன்னா அவர் ஃபோன் கிடச்சிருச்சு. இப்போ அந்த ஃபோன் வந்து யார் எடுத்தது அப்படின்றத முத்து அடுத்ததாக கண்டுபிடிக்க போகிறாரு. ஸோ அப்படி பார்க்கும்பொழுது இப்போது ரோகிணி வந்து மாட்ட போகிறது கூடிய சீக்கிரமே நடக்க போகுது அப்படின்னு தான் சொல்லணும். ஆனால் அது எப்போது அப்படின்றது தான் சஸ்பென்ஸாக வச்சுருக்காங்க. இப்போது முத்துக்கு ஒரு புது வில்லனை கொண்டு வந்திருக்காங்க. அது மாதிரி ரமணி அம்மாவாலையும் மீனாவுக்கு ஒரு பிரச்சனை வரப்போகுது. இதெல்லாம் நடுவில் நடுவில் வந்துட்டு போனாலும் ஆனால் ரோகிணியை அப்பப்போ பார்த்தீங்கன்னா அப்படி மாட்டி வர மாதிரி தான் கொண்டு போயிட்டுருப்பாங்க. இதுக்கு நடுவில் சீதாவுக்கு மாப்பிள்ளை யார், இதுதான் கொஷினாக இருக்குது. உங்களுக்கு என்ன தோணுது அப்படின்றத கமெண்ட்டில் சொல்லுங்கள்.